WhatsAppல வந்து உங்களை எல்லாருக்கும் வந்து புது ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் குரூப்பில் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கதைக்கிற விஷயங்களை வந்து இனிமேல் உங்களுக்கு தேவையான ஆட்களை மட்டும் குரூப்பில் எடுத்து அவங்களோட சரி ஆடியோ கால் கதைக்கிற ஒரு ஆப்ஷனை தான் WhatsApp கொண்டு வந்திருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே உங்களோட WhatsAppல வந்து நீங்கள் நிறைய குரூப்பில் இருப்பீங்க, அல்லது நீங்கள் ஒரு அட்மினாக இருப்பீங்க. உங்களோட அட்மின் அந்த குரூப்பில் வந்து ஒரு இருபது பேர் இருப்பாங்கன்னு சொன்னால், சாதாரணமாக ஏதாவது ஒரு விஷயத்தை அவசரமாக கதைக்கணும் அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மேட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு சொல்லி நீங்கள் கால் அடிக்கும் போது, அது வீடியோ காலாக இருக்கட்டும், ஆடியோ காலாக இருக்கட்டும், அல்லது ஃபேமிலி குரூப்பாக இருக்கட்டும், நீங்கள் வந்து கால் பண்ணும்போது எல்லாருக்கும் ஒரு இருபது பேர் இருக்க குரூப்பில் நீங்கள் கால் அடிச்சீங்கன்னு சொன்னால் இருபது பேருக்குமே அங்கே ட்ரிங்க்ஸ் போகக்கூடியதாக இருக்கும், இருபது பேருக்குமே அலர்ட் போகக்கூடியதாக இருக்கும், இருபது பேருக்குமே டிஸ்டர்பாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு கோல் எடுக்கும்போது உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து பள்ளிக்கூடத்தில் ஒரு மீட்டிங்கில் இருக்கிறார். ஒரு பெற்றோர் குரூப்பில் போயிட்டு நீங்கள் கால் பண்ணும்போது அவர் ஒரு சந்தையில் ஒரு அவசரமான வேலையில் நிற்கிறார், இல்லாட்டி முக்கியமான ஒரு நபரோட பேசிட்டு இருக்கிறார், அல்லது போலீஸ் நிலையத்தில் இருக்கிறார். இப்படி ஏதாவது ஒரு அவசரத்தில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கோல் அடித்து டிஸ்டர்பாக இருக்கும்போது அவங்க உங்களோட குரூப்பை விட்டு விலத்துறதுக்கு நீங்களே காரணத்தை தேடி கொடுக்குறீங்க. ஸோ இப்படியான பிரச்சனைகள், இப்படி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த குரூப்பில் கோல் அடிக்கும் போது அவங்களுக்கு டிஸ்டர்ப் வரக்கூடாது, ஆனால் அவங்க குரூப்பில் இருக்கணும். அதுக்கு தான் WhatsApp இந்த புதிய ஆப்ஷனை தந்திருக்குது. அதாவது இனிமேல் நீங்கள் குரூப்பில் போயிட்டு கால் பண்ணும்போது, வீடியோ காலாக இருக்கட்டும் ஆடியோ காலாக இருக்கட்டும், நீங்கள் கால் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான முக்கியமான நபரை இருபது பேர் இருக்கிற இடத்துல ஒரு அஞ்சு பேர் முக்கியமான நபர்களாக இருந்தால் அவங்கள நீங்கள் இனிமேல் செலக்ட் பண்ணிட்டு கால் பண்ணலாம். அந்த ஆப்ஷனை பற்றிய வீடியோ தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்க. பார்த்த பிறகு இந்த வீடியோ பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னு சொன்னால் இனிமேல் நீங்கள் நிறைய குரூப்லேயே இருப்பீங்க. பெற்றோர்கள் குரூப், பாடசாலை அபிவிருத்தி சங்க குரூப், பழைய மாணவர்கள் குரூப், ஃபேமிலி குரூப்ல இருப்பீங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்றேன்னு சொன்னால், ஒரு ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு அந்த விஷயத்த சொல்றேன்னு சொன்னால் குரூப்ல ஒரு இருபது பேர் இருப்பாங்கன்னா அந்த இருபது பேருக்கு நீங்கள் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த குரூப்ல இருக்கிற மூணு பேர் நாலு பேருக்கு நீங்கள் வடிவா அதில் செலக்ட் பண்ணிட்டு கால் பண்ணலாம். இது இன்னொரு ஆப்ஷன் WhatsApp சொல்லுது என்னன்னு சொன்னால், நாங்கள் நார்மலாகவே ஒரு தனியாளுக்கு ஒரு ஆளுக்கு கால் எடுத்து இன்னார் இன்னார்ன்னு சொல்லி எல்லாரையும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஆட் கொடுத்து கொண்டிருப்போம். ஸோ இனிமேல் வந்து உங்களோட குரூப்ல இருக்கிறவங்கள இருபது பேர்ல உங்களுக்கு அஞ்சு பேர் தேவைன்னு சொன்னா மிச்சம் அவ்வளோ பேரையும் நீங்க அண்டைய கோல், அப்போது நீங்க பண்ற கோல்ல இருந்து அவங்கள ரிமூவ் பண்ணிட்டு மிச்சாக்களோட நீங்க குரூப் கால் பேசலாம்னு சொல்லி தான் WhatsApp சொல்ல வருது. அதுக்காக தான் இந்த புதிய ஆப்ஷனை தந்திருக்காங்க. அதுதான் நான் விளக்கமா வீடியோல சொல்லியிருக்கேன். அதோடு சேர்த்து இந்த ஆப்ஷன் வரலன்னு சொன்னா இந்த நியூஸ் பொய்ன்னு சொல்லிட்டு திரியிறாங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். பிளே ஸ்டோர்ல போயிட்டு மறக்காம உங்களோட WhatsApp வந்து அப்டேட் பண்ணுங்க முதல்ல. அதுக்கப்புறமா உங்களோட WhatsApp வந்து லேட்டஸ்ட் வேர்ஷனுக்கு வந்துடும். அதுக்கு பிறகு உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வேலை செய்யக்கூடும். அதோட நீங்கள் வேலை செஞ்ச பிறகு உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கணும் நீங்கள் நம்புறீங்களா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மார்களுக்கு கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா WhatsAppல என்னுடைய குரூப், நான் ஒரு அட்மினாக இருக்கிறேன். நான் அட்மினாக இல்லாட்டியும் பரவாயில்ல, இந்த குரூப்பில் நான் கோல் எடுக்க போகிறேன். கோல் எடுக்க போகிறோன்னே நான் கோல் பட்டனை கிளிக் பண்ணோன்னே எனக்கு இந்த கீழுக்கு பாருங்கள், இப்படி ஒரு பவர் ஸ்க்ரீன் மாதிரி சின்ன ஸ்க்ரீன் ஒன்று வருது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய குரூப் மெம்பர்ஸ் எல்லாம் காட்டுது எனக்கு யார் யாருக்கு இப்போ நான் கோல் எடுக்கணும்னு சொல்லி. ஸோ நான் இதில் தேவையான ஆட்களை வச்சுட்டு மிச்சவங்களை வந்து ரிமூவ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் தெரியுது உங்களுக்கு, இவங்களெல்லாம் எனக்கு தேவையில்லை, மிச்சவங்களோட மட்டும்தான் நான் பதினெட்டு பேரை செலக்ட் பண்ணியிருக்கேன் கதைக்கோணம். அதுலேயும் நான் தேவையில்லை, ஒரு சில பேர் தேவையில்லைன்னு சொன்னால் அவங்களையும் ரிமூவ் பண்ணலாம். அப்போ இதே மெத்தட் தான் உங்களோட வாட்ஸ்அப் மொபைல்லையும் இருக்குது. நார்மலாக நீங்கள் வந்து ஒரு குரூப் கோலை எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு இருபது பேர் இருக்கிற குரூப்பில் ரெண்டு மூணு பேரை ரிமூவ் பண்ணணும்னு சொன்னால் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் கால் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த ஆப்ஷனை தான் வாட்ஸ்அப் இப்போ தந்திருக்காங்க. ஆனால் முக்கியமான விஷயம், உங்களோட வாட்ஸ்அப் வந்து இன்னும் அப்டேட் ஆகலைன்னு சொன்னால் இது உங்களுக்கு காட்டாது. அப்டேட் ஆகிட்டுன்னு சொன்னால் இந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த அமைப்பு வந்து நிறைய பேருக்கு ஏற்கனவே இருக்கக்கூடும். ஸோ நீங்களும் இந்த வீடியோ பார்த்த பிறகு இப்படி ஒன்று இருக்கான்னு சொல்லி நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிரியோசனமாக இருந்தால் ஃப்யூச்சரில் இதை யூஸ் பண்ணுங்கள். ஏற்கனவே உங்கள்கிட்ட அப்படி இந்த விஷயம் தெரியும் இருக்குது என்று சொன்னால் நீங்கள் இந்த வீடியோ வந்து இக்னோர் பண்ணிடுங்க. ஆனால் இக்னோர் பண்ணாலும் பரவாயில்ல, மற்றவங்களுக்கும் கையோட கொஞ்சம் ஷேர் பண்ணி விட்டுருங்க, பிரியோசனமாக இருக்கட்டும்.